பிரூஸ் லீயின் வாழ்க்கை திடக்கடுமையான முடிவு, நிலைத்தன்மை மற்றும் ஆர்வத்தின் குறிப்பிடத்தக்க கதையாகும். 1940ஆம் ஆண்டில் சான் பிரான்சிஸ்கோவில் பிறந்தார், ஆனால் ஹாங்காங்கில் வளர்ந்தார். சிறந்த பிரபல காந்தோனீஸ் ஓபரா நடிகரான அவரது ஃபூச்சின் தந்தை தனது மகனை மரபுரிமையை மற்றும் நம்பிக்கையை கற்றுக்கொள்வதை ஊக்குவித்தார். லீயின் தற்காலிக கலை பயிற்சி தொடக்கத்தில் கடுமையான பிரச்சினைகளுக்கு இடையே இருந்தார். புரூஸ் லீயின் கதையில் மிகவும் தூண்டுவனமான அம்சம், சிறந்த செயல்பாட்டை அடைய கற்றுக்கொள்கின்ற அடிப்படை பற்றிய அவரது உறுதி. பாரம்பரிய சண்டைக் கலைகளில் பயிற்சி பெறுவதன் பிறகு, அவற்றின் தடை செய்யப்பட்ட கருத்துக்களில் அவர் மிக்க கொதித்து, அவருடைய சொந்த அணுகுமுறையை உருவாக்க முயற்சித்தார். இதன் விளைவாக ஜீட் குண்டோ என்ற ஒரு தத்துவம் மற்றும் போர் கலை அமைப்பு உருவாகியது. இது கடுமையான வடிவங்களை விட மாற்றுவாதம், திறன் மற்றும் நடைமுறைத்தன்மையை முக்கியமாக எடுத்துக்காட்டியது. அமெரிக்காவில் வாழ்ந்தபோது அத்தனை பிரச்சினைகளுக்கு மத்தியில் இனம் சார்ந்த வேறுபாடு, நிதி சிரமங்கள் மற்றும் சண்டைக்கலை சமுதாயத்தினரின் சந்தேகங்கள், புரூஸ் லீயின் தன்னம்பிக்கை மற்றும் கண்ணோட்டம் ஒருபோதும் இழக்கவில்லை. அவர் பிரபலமாக கூறினார், பயனுள்ளதை உறிஞ்சுங்கள், பயனற்றதை புறக்கணிக்கவும், உங்கள் தனிச்சிறப்பாக இருக்கின்றதை சேர்க்கவும். இந்த மனப்பான்மையில் அவர் திரைப்படத் துறையில் தடைகளை முறியடித்து கலை மற்றும் திரைப்பணி இரண்டிலும் பிரபலமான முதல் ஆசிய நடிகர்களில் ஒருவராக மாறினார். புரூஸ் லீயின் வாழ்க்கை 1973ஆம் ஆண்டில் 32 வயதில் திடீரென முடிவுக்கு வந்தாலும் அவரது பாரம்பரியம் இன்னும் உயிருள்ளதென்று சொல்லலாம். தனது தன்னம்பிக்கை, மனச்சித்தி மற்றும் சண்டைக்கலை மீது கொண்ட ஆர்வம் உலகம் முழுவதும் மில்லியன்களுக்கு ஊக்கத்தை அளிக்கிறது. அவரது வாழ்க்கை உறுதியும் நம்பிக்கையும் கொண்டிருந்தார் என்பது சாகசத்தின் கடைசியில் வெற்றிக்கு முன்னேறுவதாகும்.
This is what it is, okay?
You're talking to Longstreet, played by James Franciscus.
I said, empty your mind. Be formless, shapeless, like water. Now you put water into a cup, it becomes the cup. You put water into a bottle, it becomes the bottle. You put it in a teapot, it becomes the teapot. Now water can flow or it can crash. Be water, my friend. Like that, you see?
I see.
<laughs> Uh-huh.
I get the idea. I get the power behind it.